நண்பர்களே அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் நாம் ஒவ்வொரு மகான் நிகழ்த்தும் மகிமைகளையும் இந்த பக்தி சிந்தனா சேனலின் மூலம் கண்டறிந்து வருகிறோம் முந்தைய இரண்டு வீடியோக்களின் இந்த தலைப்பில் ஸ்ரீ மகாபெரியுவா நிகழ்த்திய சில மகிமைகளை கண்டோம் இன்றைய குருவாரத்தில் நான் என் சிந்தனைகளை ஓடவிட்டதில் இந்த வாரம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மகிமையை பற்றி இந்த வாரம் வெளியிடலாம் என எனக்கு தோன்றியது மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புத மகிமைகளையும் அவரின் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்திகளையும் நாம் சில முந்தைய வீடியோக்களில் கண்டறிந்திருக்கிறோம் இன்றைய வீடியோ நம்பர் ஐம்பத்தி இரண்டின் மூலம் நான் பல நூல்களின் மூலம் அறிந்த அவரின் அற்புத மகிமை ஒன்றை கண்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் நரசிம்ம அவதானிக்கு ஸ்ரீ ராகவேந்திர அனுகிரகம் ஸ்ரீ நரசிம்ம அவதானி என்பவர் அக்கல்கோட் என்னும் ஊரில் வசித்து வந்தார் இவ்வூர் சோலாப்பூருக்கு அருகில் உள்ளது நரசிம்ம அவதானி ஒரு பிரம்மச்சாரி இவருக்கு எவ்வளவு முயன்றும் கூட பரிப்பறிவே எட்டவில்லை விஜயதாசர் தாசப்பனாக இருக்கையில் எப்படியெல்லாம் ஏளனப்படுத்தப்பட்டாரோ அவ்வாறே இவரையும் ஊர் மக்களெல்லாம் முட்டாள என பட்டம் கட்டி கேலி செய்தனர் இவர் மீது பரிதாபம் கொண்ட ஒருவர் இவரை ஆத அழைத்த ஆதரவாக பேசினார் அப்பா நீ எதற்கும் கவலைப்படாது உன்னை விட மோசமானவர்களெல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளால் குணமடைந்திருக்கிறார்கள் உனக்கோ படிப்பு வரவில்லை என்ற ஒரு குறைதான் நீ மந்திராலயம் சென்று ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கு உனக்கு நல்ல வழி கிட்டும் என்றார் எனக்கு அவரின் மீது எந்த ஸ்லோகமும் சொல்லத் தெரியாது நான் எப்படி அவரை துதிப்பது நரசிம்மதானி ஆர்வத்துடன் கேட்கிறார் எதுவும் சொல்ல வேண்டாம் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற அஷ்டாட்சர ஜபத்தை தினந்தோறும் பாராயணம் செய் அதுவே போதும் என்ற என்றதும் அப்படியே செய்கிறேன் என்று ஆவலோடு சொன்னார் நரசிம்மாவதானி அதன்படி மந்திராலயம் சென்று ஸ்ரீ ராகவேந்திரரை தொழுது ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்பதை பன்னிரண்டு லட்சம் முறை ஜபம் செய்தார் ஒரு நாள் இரவு நரசிம்மாவதானியின் கனவில் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றி இவரின் நாவினிலே ஸ்ரீ என்ற பீஜாட்சரத்தை எழுதினார் விஜயதாசரின் நாவினிலே விட்டலா என்று புரந்தரதாசர் எழுதியதைப் போல இவரின் நாவினிலே ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்ரீ என்று எழுதினார் அதுவும் கனவில் எழுதியதுதான் இதுவும் கனவில் எழுதியதுதான் விஜயதாசர் அடுத்த நாள் முதல் கீர்த்தனைகள் பாட ஆரம்பித்தார் படிப்பு அறிவில்லாத முட்டாளாக விளங்கிய நரசிம்ம அவதானி அடுத்த நாள் காலை முதல் ஸ்ரீ மத்வ வேதாந்த நூல்களுக்கு அருவியிலிருந்து நீர் கொட்டுவது போல மிக சரளமாக பிரவசனம் செய்து பொருள் உணர்த்தியது கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர் இவ்வளவு ஏன் மகாகவி காளிதாசை எடுத்துக்கொள்ளுங்கள் அவர் இயற்றிய காவியங்கள் இன்றளவும் இரவா பெற்று விளங்குகின்றன ஆனால் காளிதாசர் மெத்த படித்தவரா என்ன அவரது நாவினிலே அம்பிகை எழுதியதால் தானே அவர் கீர்த்தி பெற்றார் புரந்தரதாசர் விஜயதாசர் நாவிலும் ஸ்ரீ ராகவேந்திரர் நரசிம்ம அவதானி நாவிலும் எழுதியதெல்லாம் சாத்தியமான ஒன்றுதான் நரசிம்ம அவதானி சிறந்து விளங்கியதோடல்லாமல் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வித்யாதேவியின் அருள் கிடைக்க வழி செய்தார் வந்தவர்களுக்கெல்லாம் வித்தையை கற்றுத்தந்து வேதாந்த சாகரத்திலே நன்கு த தேர்ச்சி பெற வைத்தார் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளையும் எடுத்து உரைத்து வந்தார் ஸ்ரீ ராகவேந்திரர் அவதரித்தது மத்வ மதம் அந்த மத்வ மதத்தை ஸ்தாபித்தவர் ஸ்ரீ மத்வாச்சாரியார் சோ அவருடைய சரித்திரத்தை கொஞ்சம் காண்போம் வாரி ஸ்ரீமதானந்த தீர்த்தேந்து பாசனம் மமமானசே ஆசாசே சாது சப்தார்த்த சரிதீசாபி விருத்தையே ஸ்ரீ ராகவேந்திர விஜய பிரதம சர்க்க மூன்று என்னுடைய எழுத்துக்களையும் அவற்றின் பொருள் அலங்காரத்தையும் ஸ்ரீ மத்வ தீர்த்தர் அருள் பாலித்து நதிகளின் தலைவனான சமுத்திரம் நிலவினை பார்த்ததும் எப்படி பொங்குகின்றதோ அவ்வாறு தன் அருள்முகத்தாலும் அவருடைய நினைவாலும் பெருகச் செய்யட்டும் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் அத்தியாயம் ஒன்று மூன்றாவது ஸ்லோகம் விளையும் பயிர் முளையிலே என்பார்கள் அதாவது அப்பயிர் முளைவிடும் தன்மையை வைத்தே அது செழித்து வளருமா அல்லது ஒசித்து போகுமா என்பதை சுலபமாக சொல்லிவிட இயலும் விதைத்த விதையானது நன்கு முளைவிட அந்த நிலம் நல்லதாக இருக்க வேண்டும் தேவையான எரு இட்டிருக்க வேண்டும் நீர் வார்த்திருக்க வேண்டும் வெயிலும் நிழலும் சரியான விகிதத்தில் வருமாறு இருக்க வேண்டும் முளை விட்டு இலை விட்டாலும் அதை யாரும் மிதிக்காமல் பாதுகாக்க வேண்டும் சற்று வளர்ந்ததும் ஆடு மாடுகள் மேயாமல் பராமரிக்க வேண்டும் தேவையான உரங்களை அவ்வப்போது இட வேண்டும் களை எடுக்க வேண்டும் இவை எல்லாவற்றையும் செய்தால்தான் இப்படியெல்லாம் அமைந்தால்தான் அந்த செடியானது நன்கு வளர்ந்து பல பேருக்கும் பயன்தரும் மரமாக மாறும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவதரித்த குலம் சிரேஷ்டமானது கோத்திரம் புனிதமானது பிறந்த இடமும் வளர்ந்த இடமும் குருகுல வாசம் இருந்த விதமும் சந்நியாசம் பெற்ற இடமும் பிருந்தாவன பிரவேசம் செய்த இடமும் உத்தமமானவை ஒவ்வொரு பிறவியிலும் அவருக்கு அமைந்த ஆச்சாரியர்கள் சிஷ்யர்கள் போன்றோர் மிகச் சிறந்தவர்கள் அவர் அனுஷ்டித்த ஹரியே சர்வோத்தமன் வாயு ஜீவோத்தமன் என்ற சித்தாந்தத்தை போதித்த மத்வ ஆச்சாரியர் மிகவும் மகிமை வாய்ந்தவர் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மத்வ சித்தாந்தத்தை பாவித்தவர் ஸ்ரீ மத்வர் மத்வ மதத்தில் உள்ள எல்லா மடங்கு மதங்களுக்கும் அவரே ஆதாரம் அவரே ஆச்சாரியர் அவர்தான் ஸ்ரீ மத்வாச்சாரியர் தற்போது ஸ்ரீ மத்வாச்சாரியரை பற்றி சிலவற்றைக் கண்டு அவர் அவர் ஏற்படுத்திய கொள்கைகளை பற்றி இனி காண்போம் அழகிய சிறு குன்று அந்த விமானகிரி குன்றின் மீது பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ துர்காதேவி ஆலயம் அதற்கெதிரே சற்று பெரிய குன்றின் மீது பரசுராமர் ஆலயம் தனுஷ் சர பான கதா பரசு எனும் தீர்த்தங்கள் இவையெல்லாம் அருகில் உள்ள புனிதமான இடத்தில் அமைந்திருந்தன அந்த இடத்தின் பெயர் பாஜகம் என்பது பாஜக கஷேத்திரத்திலே நாராயணப்பட்டர் என்னும் மத்திய கேகப்பட்டர் பிரவச்சனங்கள் செய்து கொண்டு மிகச்சிறந்த ஆச்சாரசீலராக விளங்கி வந்தார் அவர் தினந்தோறும் தவறாமல் அனைத்து கிரியைகளையும் செய்து வந்தார் ஆயினும் அந்த அந்தனருக்கு பிறந்த இரு குழந்தை செல்வுகளும் ஆண்டு போயின இறைவா என்ன சோதனை என்று மக்கட்பேறு வேண்டி உடுப்பியிலிருந்து அனந்தேஸ்வரர் ஆலயத்தில் கடும் தவம் மேற்கொண்டு ஆலயத்தில் வழங்கும் பாலை மட்டும் உணவாக உண்டு வந்தார் பன்னிரண்டு ஆண்டுகள் இதேபோல் இடைவிடாது தொழுது வந்தார் ஸ்ரீ மத்திய கேகப்பட்டர் இதே அனந்தேஸ்வரர் ஆலயத்தில் அச்சுத பிரேட்சர் அல்லது அச்சுத பிரஜர் எனும் ஆச்சாரியர் ஒருவர் சுவாமியை வணங்கி வந்தார் அப்போது சகல குணபூர்ணனாகிய ஸ்ரீ ஹரியே சர்வோத்தமன் வாயு ஜீவோத்தமன் என்னும் தத்துவத்தை ஸ்தாபிக்க வாயுகுமாரனே உமக்கு சீடனாக அமைவான் அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை மிக நெருங்கிவிட்டது என்று அங்கிருந்த ஒருவர் மீது ஸ்ரீ அனந்தேஸ்வரர் ஆவேச விடைவில் வந்து அச்சுத பேச்சுக்கு அருள் பாலித்தார் இது இப்படி இருக்க அந்த நேரத்தில் தான் மத்திய கேகப்பட்டருக்கு ஒரு ஆண் குழமாகவு முப்பத்தி இரண்டு லட்சணங்களோடு ஞான பிழம்பென பிறக்கலாயிற்று குழந்தைக்கு வாசுதேவன் என பெயரிட்டு ஆச்சார குணங்களோடு வளர்க்கலாயினர் வாசுதேவன் மிகவும் துடுக்கானவன் திருவிழா ஒன்றிற்கு தன் தாய் தந்தையரோடு சென்றிருக்கையில் பசுவின் வாழை பிடித்துக்கொண்டு காடு மலை நீர்நிலைகளை கடந்து பெற்றோர்கள் மகனை காணாது தவித்தபோது அதே நிலையிலே மாட்டின் வாளை பிடித்தவாறே திரும்பி வந்தான் ஒரு சமயம் வாசுதேவனின் தந்தைக்கு கடன் தந்தவர் தனக்கு தேவை என கேட்க வாசுதேவன் புளியங்கொட்டையை எடுத்து தந்து இதோ கடனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தந்ததும் அவை அனைத்தும் தங்க வெள்ளி நாணயங்களாக மாறின மற்றொரு சமயம் வாசுதேவனுக்கு கொள்ளை பசி அம்மா வீட்டில் இல்லை ஊற வைத்திருந்த கொள் அத்தனையும் தின்று தீர்த்ததைக் கண்டு மனம் பதை பதைத்து இந்த பிஞ்சு வயிற்றிலே சிரிக்குமா என்று கவலைப்பட்டனர் பெற்றோர் ஆனால் வாசுதேவன் வழக்கம்போல் ஓடி விளையாடினான் கொள்ளும் தீர்ணமாயிற்று பிரிதொரு சமயம் பெற்றோருக்கு தெரியாமல் உடுப்பி அனந்தேஸ்வரர் ஆலயத்திற்கு வாசுதேவன் ஓடி வந்தான் தேடாத இடமெல்லாம் தேடி கடைசியில் உடுப்பியிலே கண்டு தனியாக எப்படியடா நான் நானெங்கே தனியாய் வந்தேன் இறைவன் இல்லாத இடமென்று இருந்தால்தானே தனியாவேன் என்று வாசுதேவன் சொன்னதும் வியந்து வாயெடுத்து நின்றனர் வேறொரு சமயம் குன்றின் மீது ஆடிக்கொண்டிருந்த வாசுதேவனை தாயார் அழைத்த போது அடுத்த நிமிடமே வீட்டின் முன் நின்றான் வாசுதேவனின் சின்னஞ்சிறு பாதங்களை இன்றளவும் அந்த குஞ்சாறு மீது காணலாம் இதை போன்று இன்னும் அநேக லீலைகளை கண்ட பெற்றோருக்கும் மற்றோரை போல ஆச்சரியமாக இருந்தாலும் வாசுதேவனின் வயதிற்கும் செயல்களுக்கும் சம்பந்தம் இல்லாததைக் கண்டு மனதிற்கு என்னவோ செய்தது அதற்கேற்ப வாசுதேவனும் ஒரு நாள் தன் பெற்றோரை நோக்கி நான் சந்நியாசம் மேற்கொள்ளப் போகிறேன் என்றதும் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாயினர் எது நடக்கக்கூடாது என்று அஞ்சினார்களோ அதை தன் மகனின் வாயாலேயே கேட்டதும் வானமே இடிந்து தலைமீது விழுந்ததைப் போல் இடிந்து அப்பா வாசுதேவா உன்னை தவமிருந்து பெற்றது இதற்காகத்தானா எங்களை விட்டுவிட்டு சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எப்படியப்பா உனக்கு தோன்றியது வயதான காலத்தில் யாரப்பா துணை என்று கதறையதையும் பொருட்படுத்தாத சிறுவன் வாசுதேவன் தான் அணிந்திருந்த துணியை கிழித்து கௌபீனமாக அணிந்து கொண்டு துறையைப் போல் நின்றதும் வாசுதேவா வாசுதேவா அப்பா உனக்கு இந்த கோலம் உன்னை வளர்த்து திருமணம் செய்விட்டு பேரனை கொஞ்ச வேண்டும் என்கின்ற நம் எண்ணத்தில் மண்ணை அள்ளி போடாதேடா உன் காலை பிடித்து கேட்கிறோம் என்று வாசுதேவனின் கால்களை துக்கம் தாழாத நிலை தளர்ந்து விழுந்தனர் ஆஹா ஆஹா எனக்கு சந்நியாசத்திற்கு நீங்களே அனுமதி தந்ததற்கு நன்றி மிக்க நன்றி வாசுதேவா நீ என்ன சொல்கிறாய் சிறியவர்கள் பெரியவர்களின் காலில் விழலாம் ஆனால் பெரியவர்கள் சிறுவனின் காலில் விழுந்தால் அந்த சிறுவன் சன்னியாசியாகத்தானே இருக்க வேண்டும் வாசுதேவா எங்களை இம்சைப்படுத்தாதே சரி நான் துறவு மேற்கொள்ளவில்லை அப்பா அனந்தேஸ்வரா எல்லாம் நின் கருணை அதாவது உங்களுக்கு இன்னொரு மகன் பிறப்பான் என்னப்பா சொல்கிறாய் நீயே எங்கள் மகன்தானே நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள் எனக்கு தம்பி பிறக்கும் வரையில் நான் சன்னியாசம் மேற்கொள்வதில்லை உங்களை காப்பாற்ற என் தம்பி துணை இருப்பான் இப்போது சம்மதம் தானே சம்மதிக்கவில்லை என்றால் என்னை உயிரோடு பார்க்க இயலாது என்றதும் வேறு வழியின்றி சம்மதம் தந்தனர் அதேபோல் சிறிது காலத்தில் மத்திய கேகப்பட்டருக்கு இன்னொரு மகன் பிறந்தான் வாசுதேவனுக்கு தந்திருந்த வாக்கின்படி அவனை அனந்தேஸ்வரர் ஆலயத்திற்கு அழைத்து வந்தனர் வாசுதேவனின் வருகைக்காகவே காத்திருந்த அச்சுத பிரேட்சர் வாசுதேவனை கண்டு மகிழ்ந்து இறைவன் அன்று ஆவேசத்தின் மூலம் அருளியது இவனைத்தான் என்று தெரிந்து வாசுதேவனுக்கு சந்யாச தீட்சை தந்து பூரண பிரக்ஞர் என்ற நாமகரணத்தையும் சூட்டுகிறார் பூரண பிரக்ஞர் ஒரு ஏக சந்த சந்தக்கராகி அதாவது ஒரு முறை சொன்னால் எந்த கடினமான பாடமானாலும் உடனே மனதில் கொண்டு விடுவான் குருவிற்கே புதிய விளக்கம் சொல்லும் அளவிற்கு ஞானம் பெற்றிருந்தான் பூர்ண பிரஜர்தான் ஆனந்த தீர்த்தர் மத்வர் அனுமான தீர்த்தர் சுக தீர்த்தர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார் ஒவ்வொரு பட்டத்திற்கும் தனித்தனியான விளக்கங்கள் உள்ளன தீட்சை பெற்ற ஆனந்த தீர்த்த பாதாச்சாரியார் தேச சஞ்சாரம் செய்தார் வாதிட்டோரை வென்றார் ஹரியே சர்வோத்தமன் வாயு ஜீவோத்தன்மன் என்பதை ஸ்திரமாக நிலைநாட்டினார் ஸ்ரீமத்வர் கட்டுடல் வாய்ந்தவர் மல்யுத்தத்தில் சிறந்தவர் ஹனும பீம பராக்கிரமங்களை கொண்டவர் சிக்மகளூருக்கு அருகே கலசா கிராமத்து பத்ரா நதியில் ஆயிரம் பேர் சேர்ந்தும் செய்ய முடியாத காரியத்தை ஐம்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லை ஒரே கையினால் தூக்கி நதியின் மத்தியில் வைத்து அந்த ஊராருக்கு நன்மை செய்த கம்பீரமான காட்சியை இன்றும் நாம் காணலாம் ஸ்ரீ மத்வரின் ஜீரண சக்தி அசாத்தியமானது குழந்தையாக இருந்தபோது கொள்ளை தின்றது போல் தற்போதும் அவரது ஜீரண சக்தியை சோதிக்க அவர் நன்கு உண்டு முடித்த பின்னர் இருநூற்றுக்கும் அதிகமாக தந்த வாழைப்பழங்களை ஒரே மூச்சில் தின்று தனது வயிற்றில் உள்ள ஜடாராக்னியின் மகிமையை புலப்படுத்தினார் ஸ்ரீ மத்வர் சென்று அங்கே ஸ்ரீ வேதவியாசரை சந்திக்கிறார் தான் இயற்றிய கீதா பாஷ்யத்தை சமர்ப்பிக்கிறார் பாபங்களைப் போக்க பத்ரியைப் போல புனிதமான நதிக்கு கங்கையைப் போல விஷ்ணுவிற்கு மேலான தெய்வம் இல்லாதது போல தனது வைஷ்ணவ தத்துவத்திற்கு ஈடாக உலகில் வேறெதுவும் இல்லை என்பதையும் சாதிக்கிறார் சிஷ்யர் ஒருவர் கங்கா ஸ்நானத்துக்காக காசிக்கு செல நினைத்த போது கங்கையே தான் இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார் அதுதான் மத்வ சரோவரமாகும் ஸ்ரீமத்வர் மீண்டும் இரண்டாவது முறையாக பத்ரிக்கு செல்கிறார் வேதத்தை உச்சரித்தால் விதையும் முளைவிடும் என்கிறார்களே அதை செய்து காட்டுங்கள் என்று வழியிலே ஒரு கேட்க அவ்வாறே செய்து காட்டினான் ஸ்ரீ மத்வாச்சாரியார் முப்பத்தேழு நூல்களை ஏற்றியுள்ளார் இவரது நூல்கள் அனைத்தும் சர்வ மூல கிரந்தம் எனப்படுகிறது ஒரு சமயம் சமுத்திரத்திலே திசை தெரியாது கலங்கி நின்ற கப்பலுக்கு தன் காஷாயத்தை சுழற்றி கரையை காட்டியதும் கப்பலின் உரிமையாளர் மகிழ்ந்து பொன்னும் பொருளும் ரத்னங்களையும் தர முன்வந்தபோது போது வேண்டாமென கூறி கப்பலுக்கு இருபுறமும் பாரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த இரண்டு கோபிச்சந்தன கட்டிகளை மட்டும் கேட்டு பெற்றுக்கொண்டார் அதிலே ஒரு கட்டியை துவாதச ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கொண்டே உடுப்பிக்கு எடுத்து வந்தார் அதிலிருந்து கிடைத்த ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகத்தை உடுப்பிலே பிரதிஷ்டை செய்து பூஜைக்காக அஷ்டமடங்களையும் ஏற்படுத்தினார் இன்றும் அவையே சுழல் முறையில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணரை ஆராதித்து வருகின்றனர் ஸ்ரீமத்வர் பத்ரிக்கு சென்ற போது ஸ்ரீ வேதவியாசர் எட்டு பிடி மண்ணை எடுத்து தனது முஷ்டியினால் இறுக்கி தந்தார் அவை அனைத்தும் சிலைகளாயின வியாசமுஷ்டி என்று அழைக்கப்படும் அவை இன்றைக்கு கூட பூஜையில் உள்ளன என்பது சிறப்பான அம்சமாகும் அவற்றில் ஒன்று நம் மந்திராலய ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர மடத்தின் பூஜையிலும் உள்ளது என்பது விசேஷமாகும் ஸ்ரீ மத்வாச்சாரியார் இவ்வளவு வைராக்கியமாய் வீரதீரனாய் ஞானவானனாய் ஞானவானா இருக்க என்ன காரணம் ஸ்ரீ மத்வர் வாயுதேவனின் அவதாரம் என்பதுதான் ஆம் வாயுதேவர் மூன்று அவதாரங்களை எடுத்தார் ஹனும பீம மத்வ எனும் மூன்றே அவை இதே வாயுதேவர் தான் சங்ககர்ணர் சாபம் பெற்ற போது கலங்காதே சங்ககர்ணா என்று சொல்லி நீ பூலோகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கே இறைபக்தியை வளர்ப்பதற்கே சாபம் பெற்றுள்ளாய் என்பதற்கேற்ப ஸ்ரீ பிரகலாதர் ஸ்ரீ வியாசராஜர் ஸ்ரீ ராகவேந்திரராய் அவதரித்தார் என்பதை நாம் அனை ஏற்கனவே கண்டோம் ஸ்ரீ வாயு தேவர் ஹனும அவதாரத்திலே ஸ்ரீ ராமதேவை சேவை செய்தார் பீம அவதாரத்திலே ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார் ஸ்ரீ மத்வ அவதாரத்திலே ஸ்ரீ வேதவியாச சேவையை செய்தார் பீமனைப் போல் எதனையும் தின்று தீரணிக்கும் வலிமையை ஸ்ரீ மத்வரும் பெற்றிருந்தார் ஸ்ரீ ஹனுமனைப் போல் எதையும் திடமாகவும் அனாயாசமாகவும் செய்து முடிக்கும் ஆற்றலை ஸ்ரீ மத்வாச்சாரியரும் பெற்றிருந்தார் ஸ்ரீ திரிவிக்ரம பண்டிதாச்சாரியார் ஹனும பீம மத்வ அவதாரங்களாக அவதரித்த வாயு தேவனை குறித்து वायुस्तु அதற்கு முன்னும் பின்னும் சொல்ல வேண்டிய ஸ்ரீ நரசிம்ம நகஸ்துத்தியை ஸ்ரீ மத்வர் ஏற்றியதால் அது ஹரிவாய் ஸ்துதி எனப்படுகிறது திரிவிக்ரம பண்டிதாச்சாரியரின் குமாரர் தான் ஸ்ரீ நாராயண பண்டிதாச்சாரியார் இவர் தான் ஸ்ரீ மத்வரின் சரிதத்தை சுமத்வ விஜயம் எனும் தலைப்பில் ஏற்றினார் ஸ்ரீ இது இவர் ஸ்ரீ மத்வாச்சாரியின் சம காலத்தவர் அதாவது ஸ்ரீ மத்வருடனே இருந்து அவரது சரிதத்தை எழுதியவர் இதனால் தான் ஸ்ரீ ராகவேந்திரருடன் உடனிருந்து மகாகவி நாராயணாச்சாரியார் ஏற்றிய ஸ்ரீ ராகவேந்திர விஜயமும் ஸ்ரீ சுமத்வ விஜயத்தைப் போல் இன்றும் கீர்த்தியுடன் விளங்கி வருகின்றது ஸ்ரீ ராகவேந்திரரின் சரிதத்திற்கு ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் ஆதார நூலாக இருப்பதைப் போன்று ஸ்ரீ மத்வரின் சரிதத்திற்கு ஆதாரம் சுமத்வ விஜயமாகும் சுமத்வ விஜயத்தில் பதினாறு அத்தியாயங்கள் உள்ளன இப்படி புகழ்பெற்ற ஸ்ரீ மத்வாச்சாரியர் பிங்கள ஆண்டு உத்தராயண மகாசுத்த நவமி என்று பத்ரிக்கு செல்ல எண்ணப்பட்டார் அனந்தீஸ்வரராயலயத்தில் ஐத்ரேய பாஷ்யத்தை போதித்துக் கொண்டிருந்த போது எல்லாம் அந்த போதனையில் மகிழ்வுற்று விண்ணிலிருந்து மாறி பெய்தனர் கொஞ்சம் கொஞ்சமாய் பலவித மலர்கள் விழவிழ ஸ்ரீ மத்வாச்சாரியரே மூழ்கும் அளவிற்கு போய்விட்டார் பின்னர் நேரமாக நேரமாக அப்போதும் ஸ்ரீ மத்வாச்சாரியார் மலர்குவியிலிருந்து வெளியே வராததால் சிஷ்யர்கள் பூக்களை விளக்கிப் பார்த்தபோது அங்கே மத்வாச்சாரியரை காணவில்லை அவர் எங்கே சென்றார் எப்படி சென்றார் அவர் இன்றும் பத்ரியிலே இருந்து வருகிறார் ஸ்ரீ வேதவியாசருடன் இருந்து வருகிறார் சிறு பிராயத்திலேயே தாயார் அழித்த மறுநிமிடமே குன்றின் மீது இருந்த மத்வர் தன் வீட்டின் முன்பு நிற்கவில்லையா அதே போல் மலர்குவியலில் இருந்தவர் பத்ரிகாசிரமத்துக்கு சென்றார் ஸ்ரீ மத்வர் பத்ரிகாசிரம பிரவேசம் செய்த தினத்தையே ஆண்டுதோறும் நவமி என்று சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன பிரவேசம் இவர் பத்ரிகாசிரம பிரவேசம் பத்ரி என்றால் தற்போதுள்ள பத்ரிநாத் அல்ல அதற்கும் மேலே உள்ள மேல்பதிரியில்தான் ஸ்ரீ மத்வர் வாசம் செய்து வருவதாக நம்பப்படுகிறது ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இவ்வளவு அற்புத சக்தியை பற்றி இன்றளவும் ஜீவனோடு இருந்து வருவதற்கு காரணம் அவர் கடைபிடித்து வரும் ஸ்ரீ மத்வரின் போதனைகளும் அவரின் அருளுமே ஆகும் ஹரியே சர்வோத்தமன் வாயு ஜீவோத்தமன் என்ற திடமனதே ஆகும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அலட்சித்து வரும் ஸ்ரீ மத்வாச்சாரியர் போதித்துள்ள துவைத்த சித்தாந்தம் என்பது உயர்ந்தது எளியது சித்தாந்தத்தின் விளக்கங்களை ஸ்ரீ மத்வாச்சாரியரை பற்றி மேலும் காணலாம் இப்போது துவைத சித்தாந்தத்தின் முக்கிய சாராம்சத்தை மட்டும் நாம் பார்ப்போம் ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்ம ஜெகத் சத்யம் பரமாத்மா ஜீவா ம ஜடம் மூன்றுக்கும் பேதம் மூன்றுக்கும் உள்ள பஞ்சபேதம் அதாவது பரமாத்மாவிற்கும் ஜீவாத்மாவிற்கும் பேதம் பரமாத்மாவிற்கும் ஜடத்திற்கும் பேதம் ஜீவாத்மாவிற்கும் ஜடத்திற்கும் பேதம் ஜீவர்களுக்குள் பேதம் ஜடத்துக்குள் பேதம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருளும் ஒவ்வொரு மகிமையும் நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும் நல்வழியில் நடக்க வைக்கும் நலம் பல கிடைக்க வைக்கும் அப்படிப்பட்ட புண்ணியமான புனிதமான ஸ்ரீ ராகவேந்திரனின் மகிமைகளில் ஆழ்ந்து நமது இன்னல்கள் அனைத்தும் நீங்க பெற்று சுக வாழ்வு வாழ்வோமாக ம மற்றொரு மற்றொரு வீடியோ மூலம் நாம் சில மகிமைகளை ராகவேந்திர சுவாமிகளின் மகிமைகளை காணலாம் தேங்க்யூ